ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரோகிணியை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்புகிறாங்க. இன்னுமே என் பையன் மூஞ்சிலே நீ முழிக்கக்கூடாது, என் பையன் யாரோ நீ யாரோ, இனிமேல் என் பையன் மூஞ்சில் முழிச்சுன்னா அது உனக்கு தேவையே இல்லை, அது நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணி போகிறது மட்டும் இல்லாமல் வந்து மீனாவையும் மாட்டி விட்டு போயிட்டாங்க நல்ல வசமாக. மீனா கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து விஜயா ரொம்பவே வந்து சண்டை போடுறாங்க. நான் அவளை கூட மன்னிச்சால் மன்னிப்பேன், ஆனால் ஒன்றை மன்னிக்க மாட்டேன், கூட இருந்தே குழி பறிச்சுட்டு இல்லை, இப்படி ஒரு குணம் வந்து உங்ககிட்ட இருக்குன்னு நினைக்கவே இல்லை, நீ எப்பயும் போல் பொய் சொல்லுவ அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு வந்து என்கிட்ட நடிப்பேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயா வந்து ரொம்பவே வந்து மீனாவை வந்து பேசுகிறாங்க. இதை பார்த்த முத்துக்கு வந்து ரொம்பவே கோவம் வந்துருச்சு. மீனா வந்து நம்மக்கிட்டே இந்த அளவுக்கு மறைச்சிருக்காளா அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவப்படுறாங்க. ஆனால் வந்து எதுவுமே வந்து மீனா கிட்ட வந்து கேட்கல, எதுவுமே வைக்கல, ரொம்பவே அமைதியாக கோவமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து செம்மையான அப்டேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அண்ணாமலையும் கொஸ்டின் கேட்குறாரு. ஏன் மீனா இப்போ வரையும் நீ எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, இல்லை மாமா நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், அதுக்காக வந்து இப்போ ரோகிணிக்கு கூட வந்து நான் வந்து 10 நாள் டைம் கொடுத்தேன் மாமா, அந்த நாளுக்குள்ளே வந்து நீ சொல்லியே ஆகணும்னு சொல்லி நான் டைம் கொடுத்தேன் மாமா, என்னை மன்னிச்சிருங்க மாமான்னு சொல்கிறாங்க. எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டால் எப்படி மீனா, எல்லாமே நடக்காத முன்னுக்கே வந்து நீ சொல்லியிருக்கணுமா இல்லையான்னு கேட்குறாங்க. இல்லை மாமா நான் இப்போலாம் வந்து எதிர்பார்க்கல, நான் வந்து அவள்கிட்ட சொல்லு சொல்லுன்னு தான் சொன்னேன் இதை அப்படின்னு சொல்லி வந்து மழுப்புறாங்க. உடனே வந்து முத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மீனா நீ என்கிட்ட எவ்வளோ பெரிய விஷயத்தை மறைச்சிட்டியான்னு கேட்குறாங்க. இல்லைங்க நான் அப்படிலாம் இல்லைங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் இப்போலாம் எதிர்பார்க்கலங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மீனா எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பேசிடுறாங்க. பேசுகிறது மட்டும் இல்லாமல் பார்த்தா ரொம்பவே திட்டிடுறாங்க. திட்டினதை பார்த்துட்டு வந்து ரொம்பவே வந்து பேசி வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க. கஷ்டப்படுத்தி வந்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே அழுகுறாங்க. நம்ம மீனா வந்து அழுகிறத பார்த்துட்டு வந்து குடும்பத்தில் இருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து முத்து வந்து மீனாவை பார்த்துட்ருக்காங்க. ஆனால் வந்து ரோகிணி பார்த்தீங்கன்னா வந்து அங்கே போயிடுறாங்க. அதாவது ரோகிணி பார்த்தீங்கன்னா வந்து அங்கே அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. அதாவது வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் போகிறாங்க. அதாவது பார்வதி வீட்டுக்கு போகிறாங்க. பார்வதி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க, விஜய் அவங்க எதிர்த்துட்டு வந்து நான் எதுவுமே பண்ண முடியாது, நீ வந்து பண்ண தப்பு வந்து மன்னிக்க முடியாத தப்பு, நீ இப்படிலாம் பண்ணுவேன்னு எதிர்த்து கூட பார்க்கல, நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களும் வேண்டாம்னு சொல்லி விரட்டி அடிச்சிட்டாங்க. கடைசியாக வந்து போய் சேர்றாங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பார்த்தீங்கன்னா வந்து இவங்க சிந்தாமணி வீட்டுக்கு எங்கே போகக்கூடாதோ அங்கே தான் போகிறாங்க. சிந்தாமணி வீட்டுக்கு போகிறாங்க. சிந்தாமணி வீட்டுக்கு போய் வந்து இது மாதிரி நான் அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாத்தையும் நான் வந்து ரொம்பவே வந்து அவமானப்படுத்தணும், அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த மீனாவை வந்து வீட்டை விட்டு வெளியே ஏற்றணும், அதுதான் என்னோடய ஆசை, இவ்வளோ தூரம் வந்து மீனா வந்து என்னை மாட்டி விடுவான்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு மீனா மேலே பழியை போட்டு பேசுகிறாங்க. இதை பார்த்த சிந்தாமணி வந்துட்டு உனக்கு நான் அடைக்கலம் தரேன், நீ எதை பற்றி கவலைப்படாத, நீ இங்கேயே இருக்கலாம், மீனாவை வந்து நானும் பார்த்துக்கிறேன், நீ வந்து உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கிறாங்க. இந்த வரக்கூடிய எபிசோடு வேறு லெவலான எபிசோடாக இருக்க போது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்த மாதிரி இருக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.